எலி குஞ்சு எதுவும் இருக்காதே உள்ள. இவர் வந்து பாலன், பாலன் பிறப்பு இதுதான். இவரை வந்து நாங்க டெக்கரேட் பண்ணுவோம். இல்ல பாலன் கொட்டில் போடுவோம். இவரை வந்து இவரை என்ன செய்வோம்? வாங்க சொல்லுங்க.
தனியாக படிச்சிருங்களா இதுக்கு ஒரு கோர்ஸ் எதுவும் போய்?
எதுக்கு?
ஆ?
எதுக்கு? பொம்பளை புள்ள நல்லா வரும், ஒரு கழுசரை ஒன்று வரும் பாருங்க.
இவனை தூக்கி அதில் வைக்கிறது.
12 மணிக்கு தான் நாங்க என்ன செய்ய போறோம்? இயேசு கிறிஸ்துவை இதுல வைக்க போறோம். ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நாங்க என்ன பார்க்க போறோம்டா, ஏற்கனவே நாங்க கிறிஸ்மஸ் ஷாப்பிங் வீடியோ போட்டிருந்தோம். நாங்க என்னென்ன திங்ஸ் எல்லாம் வாங்கினேன்னு சொல்லி. ஆல்ரெடி எங்கள்கிட்ட கொஞ்சம் திங்ஸ் இருந்தது, பாலன் செட் எல்லாமே எங்கள்கிட்ட இருந்தது. இப்போ அதெல்லாம் எடுத்து நாங்க இன்றைக்கு கிறிஸ்மஸுக்கு வீடை வந்து டெக்கரேட் பண்ண போறோம். எங்கள்கிட்ட என்னென்ன பழைய திங்ஸ் இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். நட்டெல்லாம் வருதப்பா இதுக்குள்ள இருந்து. இது வந்து நாங்க போன வருஷம் இல்ல, இது நாங்க வெட்டிங் பண்ணி எங்களோட முதலாவது கிறிஸ்மஸுக்கு வாங்கின லைட். இது இருக்குது. இது எல்லா கலர்ஸுமே இதுவும் இருக்குது இதுக்குள்ள. மற்றது வந்து கொப்பின் இது எல்லாம் கட்டி கட்டி வச்சிருக்கேன் பாத்தீங்களா. இது என்னன்னு சொன்னா இது பாலன் கொட்டிலுக்கு வாங்கின திங்ஸுகள். இந்த நான் சொன்னேன்ல அன்றைக்கு இந்த நத்தார் பாப்பா எல்லாம் நான் வச்சிருக்கேன்னு சொல்லி, இந்த நத்தார் பாப்பா எல்லாம் இருக்குது. இது இருக்குது. மற்றது இந்த மணி கூடி நாங்க வச்சிருக்கிறோம் இன்னும். இந்த மணி இந்த பாருங்க, இதெல்லாம் எல்லாம் நிறைய இருக்குது. பாப்போம். இவ்வளவும் நாங்க இப்ப ஒரு 2-3 வருஷமா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் இதெல்லாம். ஆனா எடுத்து எடுத்து முடிஞ்சவனை கட்டி வைக்கிறதால கவனமா இருக்குது. இந்த கிஃப்ட் பாக்ஸ், மற்றது வந்து இந்த மேளம், இதுகள் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்கு கொஞ்சம். நாங்க அதோட தான் சேர்த்து இந்த ஸ்டாரும் இதுகள் எல்லாம் வாங்குவோம்னு சொல்லி இந்த முறை இவ்வளவு தான் வாங்கினாங்க. நாங்க ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். நாங்க பாலன் செட் என்ன கண்டிஷன்ல இருக்கோ தெரியல, பாப்போம். எலி குஞ்சு எதுவும் இருக்காதே உள்ள. எப்படி ஓப்பன் பண்ணும்போது நீங்க நினைக்கலாம் அவங்க புதுசா வாங்கியிருப்பாங்களான்ட்டு. இல்லை, என்னன்னா நாங்க இந்த பேப்பரை கூடி எடுக்காம போட்டு வச்சிருக்கிறோம், உடைஞ்சிரும் அப்படின்ற காரணத்தினால. பாலன் செட் பசு இருக்குது இதுக்குள்ள. இந்த பசு இது என்னது? இதுவும் பசு தானே என்ன? 3 பசு இருக்குது. இவங்க யார் தெரியுமா?
மரியா.
மரியா, இயேசு கிறிஸ்துவோட அம்மா. இவங்களும் இருக்காங்க. நாங்க இந்த பொழுத்தின் எல்லாம் போட்டு வைக்கிறது என்னடா மங்கிருமன்றதுக்காண்டி. இவர் வந்து இயேசு கிறிஸ்துவோட அப்பா. இவர் வந்து பாலன், பாலன் பிறப்பு இதுதான். இவரை வந்து நாங்க டெக்கரேட் பண்ணுவோம். என்ன பாலன் கொட்டில் போடுவோம். இவரை வந்து கிறிஸ்மஸ் அண்டு இப்ப கிறிஸ்மஸ் 12 மணிக்கு பிறக்குதுன்னு சொன்னா 12 மணிக்கு தான் நாங்க இவரை இதுல வைப்போம். அதனால இவர் இப்ப தேவையில்லை, இவர் இருக்கட்டும் தனிய. அதே கம்பி இருக்கும். அப்ப ரெண்டையும் கொண்டு வந்து தேவையான அளவு சுத்தி விட்டுட்டு இப்படி முறுக்கிட்டு இதுல என்ன செய்ய போறோம்னு சொன்னா, நாங்க அன்றைக்கு வாங்கின இந்த மேரி கிறிஸ்மஸ் அடிச்சு ஒரு மணி ஒன்று இருக்கும். அதை வந்து இதுல கொழுவி விட போறோம். ஏற்கனவே ஒன்று உடைஞ்சிட்டப்பா.
இந்த இப்படி செட்டா இருக்கு. ஒன்று இல்லை, ரெண்டு உடைஞ்சு, ரெண்டு மூண்டா, ஓ மூணு உடைஞ்சிருக்கு. இந்த மேரி கிறிஸ்மஸ்ன்றதை இதுல நாங்க ஜாயின் பண்ணி விட போறோம். இந்த இதுல எப்படி கொழுவி விட்டுட்டு, என்ன நீங்க இன்றைக்கு சைலண்டா இருக்கீங்க?
நித்திர வருது.
நித்திர வருதோ? எப்பதான் நித்திர வருது? இது ரெண்டு நாங்க செய்துட்டோம். உண்மையா நல்லா இருக்கும், பார்த்து சொல்லுங்க.
ம்.
இது ரெண்டு நாங்க செய்திருக்கோம். இதே மாதிரி நிறைய கலர்ஸ் வாங்கினாங்கல்ல, அதுலயும் செய்துட்டு தான் வீடு டெக்கரேட் பண்ண போறோம். இந்த கலர் செய்வோமா, இது செய்வோமா, இது செய்வோமா, இது இந்த ஸ்டார் மாதிரி செய்வோமா?
ம். அந்த கலர். ம்.
நீங்க செய்வீங்களா ஸ்டார்?
ஸ்டார் பார்க்கத்தான் தெரியும், செய்திருக்கேன்.
எனக்கும் தெரியாதான். சதுரம் மாதிரி செய்வோமா?
வேணாம்.
ஆ? அப்ப என்னப்பா செய்யறது? எனக்கும் தெரியாதே ஸ்டார் செய்ய.
சும்மா வேறு டிசைன் தான் ஸ்டார்.
அதுக்கு இது ரெண்டும் செஞ்சுட்டு இருந்தானே, இதை வச்சு வேற எதுவும் செய்வோமா?
ம்.
வாங்க இப்ப சொல்லிப்போம்.
ஹலோ, இங்கே இருக்கா பாருங்க. தனியாக படிச்சிங்களா? அதுக்கு ஒரு கோர்ஸ் எதுவும் போய்?
எதுக்கு?
ஆ?
எதுக்கு?
நான் கஷ்டப்பட்டு இப்படி டெக்கரேட் பண்ணிலாம் விட்டுட்டு முடிய இடையில கடைக்கு போவான்னு களைச்சி விட்டுட்டு கடைசியாக நீங்கள் செய்த மாதிரி காட்டுறதுக்கு தானே?
ம் ம் அப்படி இல்ல.
ஆ
ஏன் நீங்க இப்ப நீங்க செஞ்சானே நான் அங்கிள் அதை உழைக்கிறாங்க. நான் வளமையா நான் தான் செய்யறது.
காட்டுங்க இருக்கா, மூஞ்ச காட்டுங்க.
இந்த முறை
ஏன் இந்த கறிப்புத்தி எதுக்கு?
எல்லாம் ஒரு அற்ப பாராட்டுக்காக தான். ம்.
இந்த பாலங்கோட்டையில் வைக்க போகிறீங்க?
ஓ இப்ப ரெண்டு கழுசரை.
பாலன் பிரபு இது பல்ப்
ஓ இது அந்த கலர் ரெண்டு கழுசரையல்
பல்ப் கொழுதாங்க, நான் வந்து கொழுதார் தெரியும் உங்களுக்கு.
அங்க உழைக்கிறாங்க பாரு. ரெண்டு கலசரையல் வலிக்கிட்டு நிக்குதுங்க வீட்டை.
ம்
நீங்க போய் அதெல்லாம் முதல்ல கூட்டி கொண்டு வாங்க. வெறுப்பேத்துறதுக்கு அடுத்து நான் கோல் அங்க ஒண்ணும் செய்யலையா அவன் அப்படி என்னன்னா நான் அப்ப சொன்ன வலிக்கிட்டு வாங்கண்டு.
ம் ம்.
வேற யாரும் இல்ல. யார் அவங்க?
அக்காட பிள்ளைகள் ரெண்டு பேரும்.
இவருட அக்காட பிள்ளைகள் ரெண்டு பேரும். அதுல பொம்பளை புள்ள நல்லா வெறும் ஒரு கழுசரை ஒன்று வெறும் பாருங்க.
ம்.
அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காதவங்க. சும்மா அவனை தான் எனக்கு பிடிக்கும்.
பேச சொல்லாங்க. அப்படி சொல்லாமி.
எல்லாமே பிடிக்கும் தான். யார் இல்லைன்றது.
இந்த பாருங்க, இதுக்கு பேர் தான்.
கிரியேட்டிவிட்டியா?
எப்படி இருக்கு பாருங்க.
எங்க வந்திருக்கீங்க ரெண்டு பேரும் இன்றைக்கு?
அத்தை வீட்டை.
ஆ, ஏன் வந்த நீங்க இங்க?
கிறிஸ்மஸ் டெக்கரேட் பண்ணதை பார்க்குறேன்.
அப்ப பண்ணுங்களேன். வந்திருந்து பலூனை ஊதி கொண்டிருக்கிறீங்க.
அக்கா.
அங்க மாமாவோட செஞ்சு செய்யுங்க போங்க. வேலை கொடுங்க கேசு. வேலைக்கு தான் கூட்டிட்டு வந்தது. என்னால வேலை செய்யலான்னு தான். சாலக்குட்டியும் போங்க.
என்ன செய்யுது?
இந்தா என்ன செய்யறதா சொல்லுங்க சொல்லுங்க, என்ன செய்யறது?
பலூன் தெரியுமா?
ஆ.
எனக்கே சூத்த தெரியாது.
ஓட்டப்பல்லால தான் ஊதுறது.
ஐயோ, பறக்க போகுது.
ஏன் சலோமி கிறிஸ்மஸ் கொண்டாடுறது?
ஏண்டா நாளைக்கு நத்த.
ஓ, நாளைக்கு நத்தார். அதனால நாளைக்கு நத்தாரண்டா என்ன?
நத்தாண்டா கிறிஸ்மஸ்.
கிறிஸ்மஸ் ஏன் கொண்டாடுறது? யார் பிறந்தது?
இயேசு பிறந்தது.
ஆ, எப்படி?
ஏன் செய்யா?
பிளேண்டி அவனுக்கு பிடிக்கும். அவனு கடற்கரை குடிச்சிட்டு பிஸ்கெட்டை மட்டும் நின்று சாப்பிட்றான்.
பாப்போம் இங்கே.
அவன் கொண்டு பாருங்க, பிளேண்டி குடிக்காத குடிச்சிட்டு.
பொக்க வாய். பொக்க வயிறு சாப்பிட்ற மாதிரி.
ரெண்டுமே குடிச்சிட்டேன்.
தம்பிலையும் குடிச்சிங்களா அப்ப?
ரெண்டு ரெண்டு குடிச்சிட்டு.
ஆ, கேட்டிங்கன்னு தெரியுமா வீடியோக்கு? கிறிஸ்மஸ் என்றா நத்தார், நத்தார்ண்டா கிறிஸ்மஸ். இங்க பாருங்க எப்படி அடிக்கிறாங்க.
ம்.
வாங்க மூஞ்சி ஆளை.
உங்க அதை காட்டுங்க, லைட் போட்டுங்க.
லைட் ஓஃப் பண்ணிட்டு தான் காட்டணும், அப்போ தான் வடிவா இருக்கும். இது கொஞ்சம் இந்தியாவில் போயிட்டு என்ன வலிக்கு.
ம், அது இது திறக்கிறதால.
நீங்கள் என்ன செய்றீங்க?
நானும் புளேண்டி குடிக்கிறேன்.
வேலை செஞ்சு களைச்சிட்டேன்.
ம்.
எத்தனை பிஸ்கட் வந்து?
ஆறு பிஸ்கெட், ரெண்டு பிஸ்கெட் பிடிக்க வச்சிருக்கு. ஏன் கடவுளான வச்சிருக்காரு.
ஆறு பிஸ்கட் வந்தது. நான் நினச்சேன் நீங்கள் அடிச்சிட்டீங்க.
முன்னுக்கு முன்னுக்கு வந்தாங்க தெரியுமா? என்னதுக்கு வந்த நீங்க?
விளையாட விளையாட விளையாட.
வேற என்னதுக்கு வந்தேன்னு சொன்னீங்க இப்ப?
சலோமி அக்கா வந்து செஞ்சு ஏதோ.
சலமைய என்ன வந்து செஞ்சது? என்னதுக்கு வந்தேன்? என்னதுக்கு வந்தீங்க?
இந்த ரெண்டு பேரும் கொஞ்சம்.
எங்க ரெண்டு பேரையும் கொஞ்சிக்கிறதுக்கு வந்தாங்க.
கொஞ்சம் வா.
யா அக்கா வா.
ம்.
அப்பா, பாச மலர்கள்.
எச்சி பண்ணுறான்.
ஆ? ஓ.
எச்சி பண்ணுறான்.
அந்த புள்ள டீசெண்டா கொஞ்சுது. இப்படித்தான் வீட்டை போனாலும் இப்படித்தானே என்ன சாலம்.
ம்.
அவரு கோபம் வந்துட்டு.
அப்படியா?
அங்க பாருங்க, நீங்க அவ டீசெண்டா கொஞ்சினவாங்க, நீங்க இன்னும் டீசெண்டா கொஞ்சினீங்கன்னு சொன்னான். அவன் சிரிக்கிறான். அவன் கண்ட ராஸ்கல் உண்டு. சாலோன். ஓட்டப்பல்லு தெரியும், சிரிக்க வேண்டாம். முன்னுக்கு விளையாடுங்க, எடுத்து வாங்க.
ஐயோ, குட்டி இருக்கியா?
குட்டி பட்டுட்டா உடைஞ்சிடும் என்னப்பா?
நல்லா.
ஓய்.
இங்க பாருங்க, வலூன் அப்படி இப்படி.
உடைஞ்சிடும் செல்ல.
மஞ்சள், எனக்கு இந்த சோப்பு வேணாம்.
என்ன இது?
நாங்க பாலன் செட் வைக்க போறோம்.
ம்.
சரியா? இப்ப பாலன் வைக்கிறதுல தானே, இப்ப இது வைக்க போறோம்.
ஓ ரைட், போங்க அங்கே.
போங்க போங்க.
மெதுவாக கையில் கொண்டு போகணும், மிதிச்சிடக்கூடாது.
வர வெயிட் பண்ணுங்க.
இப்போ வைக்கக்கூடாது, ஒன்று ஒன்றா வைக்கட்டா. மஞ்சள் ஒன்று ஒன்றா கொடுங்க.
இங்க வாங்க. நான் இதில் வச்சுட்டு இதில் வைக்கிறேன்னு சொல்றேன். மாடுகள் எல்லாம் வச்சிருவோம். சரியா?
இந்த மாடை ஏன் கீழே போட்டீங்க?
ரெண்டு சைட்டுக்கு
அவர் படுத்திருக்கிறேன். சரியா? ரெண்டு பேர் படுத்திருக்கேன்.
இதுவா?
மாடு இயேசுவை இப்போ வைக்கிறேன்.
இயேசு
மரியாதை வச்சிருவோம். சரியா? இயேசு சிலம்பு கிட்ட இதுல வாங்க, இங்க இதுல வாங்க, இதுல வாங்க, இதுல வந்து நில்லுங்க.
தலைமையும் அங்கால வந்து நில்லுங்க, இஞ்சால பார்க்குற மாதிரி. ரைட்,
இங்க வாங்க. நில்லுங்க. இப்ப இந்த கருப்பு மாடையும் வச்சிருவோம் முன்னுக்கு.
இங்கே கீழே நிற்கிது கருப்பு மாடு. இந்த ம்
எங்க அது வெள்ளை மாடு. சாரி. இது இவரையும் வச்சிருவோம். இவரையும் வச்சிருவோம். இப்ப நீங்க வைங்க, யாரு வைங்க, சாலன் வைங்க. எங்க வைக்கணும்? இவர் வந்து இயேசு கிறிஸ்துவோட அப்பா. அப்ப அவையோட அம்மாவுக்கு பக்கத்துல இவரை வைக்கணும்.
அப்ப இவர் யாரு?
இவர் வந்து இயேசுட பிறப்பு அறிஞ்சு பார்க்க வந்தாங்க. சரியா? இவரை வச்சிருவோம். இவங்களையும் இவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ண வந்தவங்களா?
என்ன ஆட்டுக்குட்டிய வச்சுக்கிட்டு இருக்கா? யாரு?
ஓ அதுதான். இவரை வச்சிருவோம். இவாரு இயேசுட பிறப்ப அறிவிக்க வந்தவன். என்ன பேரு பாக்கு?
தேவதூதர், வானதூதர்,
வானதூதர், தேவதூதர். பாருங்களேன். அப்ப இவங்களையும் இதுல வச்சிருவோம். என்ன வச்சிட்டு 12 மணிக்கு தான்
அவனையும் தூக்கி வச்சிருவாரு.
இயேசு பிறப்பு. இயேசு பிறப்பு.
இயேசு பிறப்பு.
12 மணிக்கு இவனை தூக்கி அதில் வைக்கிறது.
12 மணிக்கு தான் நாங்க என்ன செய்ய போறோம்? இயேசு கிறிஸ்துவை இதுல வைக்க போறோம். காட்டுங்க எங்களோட டெக்கரேஷன் இல்லாம எப்படி இருக்குண்டு.
நாங்க ஒரு நாள் முடிச்சு வந்த பிறகு இயேசு பிறந்துட்டு
ஓ நீங்க போயிட்டேனே.
ம்
போன முறை.
இப்படிதான் இருந்தது எங்களோட டெக்கரேஷன். நாங்க சிம்பிளா தான் செஞ்சிருந்தோம். நாங்க என்ன அவ்வளவு கிராண்டா செய்யல.
முதல் செய்ய வலிக்கிட்டதை விட இது வடிவாக இருக்கு.
ஓ எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தான். நாங்க என்ன வீட்டை சும்மா தான் செலிப்ரேட் பண்றோம் நாங்க. அப்ப அது எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நாங்க வந்து வச்சிருக்கிறோம். இது எப்படி இருக்குன்னு நீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்களும் வீட்டுல செய்திருக்கீங்களான்றதை சொல்லுங்க. என்ன 12 மணிக்கு நாங்க நாளைய கிறிஸ்மஸ் வீடியோ எடுக்கிற டைம்ல இதுல பாலன் வச்சு நாங்க எடுத்து காட்டுவோம். என்னப்பா?
இங்க நாளைக்கு சேச்சுக்கு போவீங்களா?
இவ்வளவுதான் நாங்க செய்திருக்கோம். ஓ ஏன்
நாங்களும் போயிடுவோம். அப்படியே 2 மணிக்கு தானே வருவீங்க?
இல்ல எங்களுக்கு நேரத்துக்கு முடிஞ்சிடும்.
எங்களுக்கு 2 மணிக்கு தான் முடியும். நான்
இப்ப நாங்க எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் வந்து இவ்வளவு நாங்க டெக்கரேட் பண்ணிருக்கோம். இது வந்து கிராண்டாவும் இல்ல, வளமையா இந்த பாலன் செட் வைக்கணும். ஏன்னா அது இயேசுட பிறப்பு, அதனால வைக்கணும். அந்த எங்களுக்கு அந்த மரம் எல்லாம் வாங்கி நான் கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் வாங்கி வைக்கிறது மட்டும் எங்களுக்கு விருப்பம் இல்லை. இது வச்சா அந்த சின்னாக்களுக்கும் இது பார்க்க ஒரு நல்லா இருக்கும். என்ன இந்த இந்த விஷயம் இவை இவைதான் இருந்தவை அப்படின்றத தெரிஞ்சு கொள்வாங்கன்றதுக்காண்டி இதை நாங்க வச்சிருக்கிறோம்.
இந்த தான் எங்களோட டெக்கரேஷன். எங்களோட டெக்கரேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருக்கான்றதை விட இப்படி இருக்குன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.
டெக்கரேட் பண்ணது நான் சொல்லி மென்ஷன் பண்ணுங்க.
சரி, டெக்கரேட் பண்ணினது இவர் தான். நான் முதல் ட்ரை பண்ணினா அது எனக்கு வரே இல்லை. ஸோ அதனால இவர் தான் இதெல்லாம் செய்தவர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க,
இங்க பாருங்க, மறக்காம எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சொல்லுங்க ரெண்டு பேரும்.
நீங்க சொல்லுங்க பாப்போம், என்ன செய்யணும் வீடியோ பிடிச்சிருந்தா?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ம்
ஆ
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்.
எப்படி எந்த ரெய்னிங். இதே மாதிரி இன்னொரு வீடியோட உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.
பாய்.